வாழைப்பூ பொரியல் நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லாதீங்க. நிறைய ஜென்ஸு இந்த வாழைப்பூ மாதிரிலாம் செஞ்சு தந்தால் நல்லா சாப்பிட்றாங்க. வாழைப்பூ அவங்க வீட்டில் வாழைப்பூ பொரியலா, கீரை பொரியலா, வாழைத்தண்டா அப்படி விரும்பி கேட்டு அவங்க ஆசையாக சாப்பிட்றாங்க. நாம் செஞ்சு கொடுத்தா மட்டும் போதும், அவங்க விருப்பத்தை நம்ம அப்போ தெரிஞ்சுக்கலாம், அவங்க எவ்வளோ நல்லா சாப்பிட்றாங்கன்னு. பெரும்பாலான ஆண்கள் இந்த மாதிரியான பொருளெல்லாம் நல்லா விரும்புகிறாங்க. அசைவமும் சாப்பிட்றாங்க, அதை விட இதையும் மெயினாக சில துவையெல்லாம் செஞ்சால் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இது நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் பார்த்த விதம். இப்போ நம்ம மூடி வச்சு கொஞ்சம் ஏறி போடலாம். Hello friends, good morning friends. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ, இது வந்து கற்பூரவள்ளி ரகம் இருக்கு இல்லையா, வாழை, அந்த வாழைப்பழத்துடைய பூ, அந்த ரகத்துடைய பூவு. இது கொஞ்சம் துவர்ப்பு தன்மை கம்மியாக இருக்கும். இது வந்து இவ்வளோ பெரிய பூ நமக்கு இருபது ரூபாய்க்கு பாண்டிச்சேரியில் வாங்கியிருக்கோம். இன்றைய சமையலில் இதை நான் வாழைப்பூ பொரியல் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். Thank you, thank you so much. Hello friends, good morning friends. இப்போ டைம் வந்து பாண்டிச்சேரியில் காலையில் ஆறரை ஆக போகுது. நான் லஞ்சுக்கு ஆரம்பிச்சிட்டேன் வேலையை. நம்ம வாழைப்பூ செய்கிறோம் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் பச்சை பருப்பு இங்கே கழுவி சுத்தம் பண்ணி இது மாதிரி வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சம் இப்படி பூ மலர்ற மாதிரி வெந்தால் கூட போதும். நான் நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டால் காரக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கும் பக்கத்தில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பச்சை பருப்பை வேக வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வந்து இது வெந்துக்கிட்டு இருக்கும்போதே மற்றெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சமைச்சிக்கிட்டே நான் உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கேன். நம்ம இப்போ வந்து சாதம் வடித்தாச்சு. அதுக்கப்புறம் காரக்குழம்பு ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு வாழைப்பூ பொரியலுக்கு வந்திருக்கேன். மணி எட்டுக்கிட்ட ஆக போகுது. நம்ம சமையல் கரெக்டாக முடிஞ்சிடும். இதுக்கு நான் தாளிக்க பெருஞ்சீரகம் தட்டி வச்சுருக்கேன், பூண்டு, நிறையா கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க. இது காரக்குழம்புக்கு நம்ம ச சைடில் வச்சுக்கிறதுனால கொஞ்சம் காரம் மிதமாக இருந்தால் போதும், அப்போ சரியாக இருக்கும். இது சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இது வாழைப்பூ அரிசி கழுவுன தண்ணியில் நான் போட்டு வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி அரிஞ்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். நமக்கு பெருஞ்சீரகம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடுகு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதை நம்ம வதக்கிக்கலாம். வாழைப்பூ நம்ம தே அதை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு உடனடியாக வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதிக நேரம் இல்லை, நல்ல ஹெல்த்தியான உணவு. இது கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம சாதம் வடிக்க அரிசி கழுவுறோம் இல்லையா, அந்த தண்ணியில் நான் அதை கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு நல்ல தண்ணி ஊற்றி வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்திருந்தாலே போதும். நம்ம இதில் சேர்த்துருவோம் வாழைப்பூவில். இதில் வாழைப்பூ உப்பு பதம் லைட்டாக மஞ்சள் போட்டு இப்போ நம்ம வச்சுருக்க பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்து வேக வைக்க வேண்டியது தான். மூடி கலந்து விட்டு நம்ம நம்ம வாசனை அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பச்சை பருப்பு, அந்த தண்ணியோடவே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இதில் இருக்கிற தண்ணியே போதும், வெந்துடும். நம்ம மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான வாழைப்பூ பொரியல் நமக்கு ரெடி ஆகுது.
நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு நம்ம இது வேகிற வரைக்கும் வைக்க வேண்டியது தான். குழம்பு பாருங்கள், வெண்டைக்காய் கார குழம்பு அருமையாக வந்திருக்கு. நமக்கு அதுக்கான கற்பூரவள்ளி வாழைப்பூ பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. டைமு எட்டு அஞ்சு, எல்லாமே ரெடி ஆகிடும் நமக்கு. இப்போது இந்த வாழைப்பூவை நீங்கள் இந்த பொரியலை காலையிலேயே கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், நல்லாவே சாப்பிட்டுக்கலாம். காலையிலே சாப்பிட்டுலாம். மதியம் பதினோரு மணிக்கிட்ட நமக்கு ஒரு பசியாக இருக்குது, இந்த பொரியலை மட்டும் எடுத்து வச்சு அருமையாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திறந்து பார்ப்போம். அந்த போகிற கேமராவில் வந்து மறைக்கிறது. இது போதும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வாயில் போட்டு மென்று பார்த்தா கூட நல்லா ருசியாக அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெந்து போயிருக்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். பாருங்கள், எட்டே காலுக்கெலாம் நமக்கு வாழைப்பூ காரக்குழம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. டிஃபனுக்கு வச்சு பூரி சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். அடுப்பை நிறுத்திக்கிறேன். முடிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட வேலை அருமையாக நமக்கு வந்துடுச்சு. மறுபடியும் மூடி வச்சுட்டு நான் சர்வ் பண்ணும்போது உங்களோட பேசிக்கிட்டே எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாழைப்பூ செஞ்சிட்டோம். ஆனால் வந்து எனக்கு வாழைப்பூவில் சாதம் இதை செஞ்சு கொடுத்துரு, வெண்டைக்காவை காரக்குழம்புல இருக்கிற வெண்டைக்காவை தொட்டுக்கையா வை அப்படின்னு வீட்டில் இருக்கிற பிள்ளை கேட்டாங்க. அவங்களுக்கு இதை மாதிரி காரக்குழம்பு ஊற்றி சாதமாக எடுத்துக்கிட்டு நம்ம இதை பொரியலாகவும் சாப்பிட்லாம். யார் இதை ரொம்ப விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் டிஃபன் ரெடி பண்ணின்னு இருக்கேன், அதாவது லஞ்ச் ரெடி பண்ணின்னு இருக்கேன். அதுக்கடுத்து நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களோட வரேன் பேச. டைம் ஆயிடுச்சு, எட்டரை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வாழைப்பூ பொரியல் கிட்டத்தட்ட கூட்டு பதத்துக்கு கெட்டியாக செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் காரக்குழம்பு, வத்தல், சாதம். இது வாழைப்பூ பட்டைகளை ஒரு அழகுக்காக நான் உங்கள்கிட்ட வச்சுருக்கேன் பார்க்குறதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ பொரியலை நம்ம சமைச்சு சாப்பிடுங்க. சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு லஞ்சு காலையில் ரெடி ஆகிடுச்சு. அதை நம்ம சேர்த்து வீடியோவாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைப்பூ நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நான் மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் சமைச்சு சாப்பிட கொஞ்சம் டைம் ஆகுன்றதுனால இதை நம்ம உரமாக வச்சிடறோம். வெறும் இருபது ரூபாய்க்கு நமக்கு ஒரு வேளைக்கு நல்லா தாராளமாக இந்த வாழைப்பூ ஹெல்த்தியான கூட்டோ பொரியலோ செஞ்சு சாப்பிடலாம். அருமையாக இருக்கும். செய்கிறது நம்ம கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிரயாசப்பட்டோம்னா நமக்கு இது ஒரு அருமையான டிஷ்ஷு நம்ம கைவிட்டு போயிடும். எங்கேயுமே கிடைக்கும் பாருங்கள், வாழைப்பூ எங்கேயுமே கிடைக்கும். நம்ம அடிக்கடி வாங்கி சமைக்கலாம். எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பூ தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில். ஒரு பூ பத்தலை, அடுத்த தடவை ரெண்டு பூவாக தான் வாங்கணும். கொஞ்சம் பெரிய பூவாக இருந்ததுன்னு வாங்கின்னு வந்தேன், அது அது அந்தளவுக்கு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய நண்பர்கள் நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Thank you so much. Thank you farmers.